நாம் இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கிற நிலம் நம்மளது தான் அப்படிங்கிற நில உரிமை பழங்காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும், அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அது எப்படி ஆவணமா இருந்துச்சு, ஆவணம் இல்லாத காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சு, அது ஆவணப்படுத்தின காலகட்டம் எது, அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல எப்படி மாறி இன்றைய நிலை வரைக்கும் வந்திருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. நில உரிமையை நம்ம ஒரு நாலு காலகட்டங்களா பிரிச்சுக்கலாம். பழங்கால நில உரிமை, அடுத்தது நாய்க்கர் மற்றும் இடைக்கால நிர்வாகத்துல எப்படி இருந்துச்சு, அடுத்தது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல எப்படி இருந்துச்சு, இப்ப தற்போது நில உரிமை எப்படி இருக்கு, அதை பத்தி நம்ம ஒவ்வொரு காலகட்டத்தையும் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். பழங்கால நில உரிமை எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு நிலத்தை உருவாக்கியவங்க அதுக்கடுத்த காலகட்டங்கள்ல தந்தை வழியாகவோ அல்லது பாட்டனார் வழியாகவோ தன்னுடைய வாரிசுகளுக்கு கொடுப்பாங்க. அவங்க தொடர்ந்து பயன்படுத்திட்டு வருவாங்க. அதுக்கான ஆதாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பனை ஓலையில எழுதி வச்சிருப்பாங்க, அதை ஆதாரமா வைப்பாங்க. இல்லை அப்படின்னா ஊர் மக்கள் சொல்லுவாங்க, இது அவங்க தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க, அவங்க முன்னோர்கள் உருவாக்குனது தொடர்ந்து அதை அவங்க பயன்படுத்திட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் ஆதாரமா வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல அப்படியே நகர்ந்துச்சு. நாய்க்கர் கால நில நிர்வாகம், அதாவது பதினஞ்சாம் நூற்றாண்டுல இருந்து பதினேழாம் நூற்றாண்டுல நில நிர்வாகம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அப்பொழுதுதான் நிலத்தை பத்தின சின்ன சின்ன புரிதலும் நிலத்தை பத்தி திட்டமிடலும் உருவாச்சு. மக்கள் வந்து வரி செலுத்த ஆரம்பிச்சாங்க. வரி செலுத்தும் பொழுது அதற்கான டாக்ஸ் ரெசிப்ட் வழங்கப்பட்டுச்சு. அதுல யார் பேருக்கு கொடுக்குறாங்களோ டாக்ஸ் ரெசிப்ட், அந்த நிலம் அவங்களது தான் அப்படின்னு டாக்ஸ் ரெசிப்டை ஒரு ஆதாரமா பயன்படுத்தினாங்க. ஸோ இப்படிதான் வந்து நாய்க்கர் காலத்துல நமக்கு நில நிர்வாகம் இருந்துச்சு. அடுத்ததா பிரிட்டிஷ் ஆட்சி காலம். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல தான் ஆவண பதிவு முறை உருவாக்கப்பட்டுச்சு. அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சுல இந்தியன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் உருவாக்கப்பட்டு நில பதிவு முறை கட்டாயமாக்கப்பட்டுச்சு. அதன் வழியாக சேல் டீடு உருவாக்கி சப்ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல பதிவு செஞ்சாங்க. அதுவே இன்றைய நில உரிமைக்கு ஒரு அடிப்படையா அமைஞ்சிச்சு. தற்போதைய நில உரிமை, அதாவது இன்றைய காலகட்டத்தில் நில உரிமை எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, பதிவு செய்யப்பட்ட பத்திரம், F M B, patta, E C copy, A register அப்படின்னு இவ்வளோ ஆவணங்கள் உருவாக்கப்பட்டு அது நம்ம நிலம் நம்மளது தான் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக கருதப்படுது. இது போன்ற நிலம் சார்ந்த முக்கிய ஆவணங்களை எளிமையாக பெற my property ஆப்பை பயன்படுத்துங்கள். மேலும் my property ஆப்பின் புதிய அப்டேட்டுகள் மற்றும் நிலம் நிலம் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்ள நமது my property சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள்.